ஆஃப் ஆயிரும். யாராவது வரும்போது உங்களுக்கு சூப்பராக பிரைட் ஆயிரும். ஸோ அப்போ அதில் வந்து மூவிங் இருக்க வரைக்கும் உங்களுக்கு ஒர்க் ஆகிட்டே இருக்கும். எமர்ஜென்சி லைட்டாக ஒரு எல்இடி லைட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த சைடு பார்த்தீங்க ஃபர்ஸ்ட் மோட் செகண்ட் மோடில் பாருங்கள், உங்களுக்கு அப்படியே ஒரு ஒரு மோஷன் சென்சார் பேஸ்டாக சூப்பராக பயன்படுத்திக்கலாம். அமர்க்கலமாக இருக்குது. லித்தியம் அண்ட் பேட்டரி தான். இதை நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் அப்படியே மாட்டிக்கலாம். பாருங்க, இப்படி எந்த இடத்துல வேணாலும் மாட்டிக்கலாம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நல்ல டாபிக், ஒரு சோலார் பேஸ்டு டாபிக், ஒரு new arrival product, solar clip type sensor light. இதில் பாருங்க, உங்களுக்கு மூணு மோடு இருக்குது. எந்த மோட்ல வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே, நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். இது ஒரு நியூ அரைவல் அப்படின்னு சொல்லுவேன். இங்க பாருங்க, ஒரு மாதிரி கிளிப் டைப் மாதிரி இருக்குது. ஸோ இந்த கிளிப் டைப் அப்படிங்கிறதால இந்த பாருங்க, இந்த நண்பர்களே, இதை நீங்க எந்த இடத்துல வேணாலும் நீங்க அப்படியே மாட்டிக்கலாம். பாருங்க, இப்படி எந்த இடத்துல வேணாலும் மாட்டிக்கலாம். எங்கேயாவது ஒரு ஆணி அடிக்கணும் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. எந்த எந்த இடத்துல நீங்க வேலை பார்க்குறீங்களோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி இதில் ஒரு சின்ன அப்படியே நீங்க அப்படியே கிளிக் பண்ணீங்கன்னா அந்த இடத்துல சூப்பராக சீட்டிங் ஆயிரும். அமர்கலமாக நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதுல மூணு மோடு இருக்குது. அதாவது ஃபர்ஸ்ட் மோடில் வைக்கும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்சாரா உங்களுக்கு வேலை செய்யும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் ஆயிரும். யாராவது வரும்போது உங்களுக்கு சூப்பராக பிரைட் ஆயிரும். ஸோ அப்போ அதில் வந்து மூவிங் இருக்க வரைக்கும் உங்களுக்கு ஒர்க் ஆகிட்டே இருக்கும். செகண்ட் மோடு பாருங்க, உங்களுக்கு ஒரு ஆஃப் பிரைட்டில் இருக்கும். யாராவது மூவ்மெண்ட் ஆகிறவுடனே உங்களுக்கு ஃபுல் பிரைட்டுக்கு வந்துடும். அப்புறம் அப்படியே நீங்கள் தேர்ட் மோடுக்கு போங்க. தேர்ட் மோடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பிரைட்டில் வந்து கண்டினியூஸாக எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வந்து எமர்ஜென்சி லைட்டாக ஒரு எல்இடி லைட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த சைடு பார்த்தீங்க ஃபர்ஸ்ட் மோட் செகண்ட் மோடில் பாருங்கள், உங்களுக்கு அப்படியே ஒரு ஒரு மோஷன் சென்சார் பேஸ்டாக சூப்பராக பயன்படுத்திக்கலாம். அமர்க்கலமாக இருக்குது. லித்தியம் அண்ட் பேட்டரி தான். இந்த கிளிப் டைப் அப்படிங்கிறதால சூப்பராக பயன்படுத்திக்கலாம். அது போக இன்னொரு இதனுடைய அட்வான்டேஜ் பாருங்க நண்பர்களே, நீங்கள் சூரிய வெளிச்சம் இல்லை நான் பயன்படுத்த விரும்பல அப்படின்னா அப்படியே நீங்கள் அப்படியே சி டைப் சார்ஜ் அழகாக இதில் கொடுத்துட்றாங்க. சி வரைவில், அதனால தான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன் சி டைப். சி டைப் அப்படிங்கும்போது நீங்கள் உங்களுடைய மொபைல் ஃபோன் சார்ஜரை யூஸ் பண்ணி ஜஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸ் சூப்பராக அதை சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எந்த இடத்துல கொண்டு போனாலும் போர்ட்டபுளாக நீங்கள் எந்த இடத்துக்கு வேணாலும் அந்த இடத்துல வச்சு சூப்பராக இதை பயன்படுத்திக்கலாம். உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்துல சூப்பராக இதை கிளிக் பண்ணிக்கலாம். அதான் இதனுடைய முக்கியமான ஸ்பெஷாலிட்டி. நீங்கள் அமர்க்கலப்படுத்திக்கலாம் நண்பர்களே. இதனுடைய ப்ரைஸ் பாருங்க, நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக ஜஸ்ட் த்ரீ நைன்டி ருபீஸ். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஃபோன்லேயே நேரில் தொடர்பு கொண்டு வாங்கி மகிழுங்க. நன்றி.